அதாவது சுற்றுவட்டம் அமைக்கும் போது யாதாயினும் இரண்டு பக்கங்கள் தெரிவு செய்யப்பட்ட இரண்டு பக்கங்களுக்கு செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைக்க வேண்டும். சரியா? செங்குத்து இருசமக்கூறாக்கி வரை அமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, கவராயத்தின் முள்ள இந்த இடத்துல வைத்து இந்த இரண்டு நேர்கோடுகளுக்கும் இடைப்பட்ட தூரத்தின் அரைவாசி, சரியா? கிட்டத்தட்ட இந்த இரண்டு உம் உச்சிகளுக்கும் இடைப்பட்ட மொத்த நீளத்தை விட கொஞ்சம் நீ குறைவாக, சரியா? இந்த மொத்த நீளம் உங்களோட பென்சிலை முதல்ல இந்த இடத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். அடுத்து இதனை விட கொஞ்சம் குறைவான நீளத்துக்கு கொண்டு வரணும். கிட்டத்தட்ட இந்த இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்னா, என்ன இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த மொத்த நீளத்தின் அரைவாசியை விட அதிகமான அளவு எடுத்து இங்க ஒரு வில், மேல் நோக்கி ஒரு வில், கீழ ஒரு வில். அடுத்து இதே இந்த இடத்துலயும் அதே அளவு வைத்து மேல ஒரு வில், கீழ ஒரு வில். இந்த இரண்டு விட்களையும் இணைக்கும் போது செங்குத்து இருசமக்கூறாக்கி கிடைக்கும். இந்த மாதிரி தான் வரையணும். சரியா? இரண்டு புள்ளிகள்ல, அதாவது இந்த புள்ளியில வைத்து கவராயத்தை இந்த மொத்த நீளத்தை விட கொஞ்சம் குறைந்தளவு நீளத்தை தெரிவு செய்து மேலொரு வில் கீழொரு வில், அதே மாதிரி அதே நீளத்தை வைத்துக்கொண்டு இந்த இடத்துல எதிர் உச்சியில கவராயத்தின் முள்ள வைத்து இங்க ஒரு வில் இங்க ஒரு வில், இந்த மாதிரி வரையும் போது நமக்கு செங்குத்து இருசமக்கூறாக்கி கிடைக்கும். இந்த பக்கத்தினுடைய செங்குத்து இருசமக்கூறாக்கி வரைந்து விட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துக்கும் செங்குத்து இருசமக்கூறாக்கி வரைய போறோம். இதே மாதிரி இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து கவராயத்தின் பென்சில் என்ன செய்யணும்னா, இந்த மொத்த நீளத்தை விட கொஞ்சம் சிறிய நீளம், கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு நீளம் எடுத்து மொத்த நீளத்தை விட சிறிய நீளம், அதுதான் நமக்குரிய அடிப்படை. மொத்த நீளத்தை விட சிறிய நீளம் எடுத்து கவராயத்தின் இந்த இடத்துல முள்ளை வைத்துக்கொண்டு இங்கே மேலொரு வில் கீழொரு வில். அதே மாதிரி எதிர்பக்கமாக இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்துக் கொள்வோம். இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை வைத்து மேலொரு வில் கீழொரு வில் வரைய போறோம். வரைந்ததுக்கு அப்புறமா இறுதியா என்ன செய்ய போறோம்னா, ஒரு நேர்கோட்டின் மூலம் அவற்றினை இணைக்க வேண்டும். நேர்கோட்டின் மூலம் இவற்றினை இந்த இரண்டு விட்களும் சந்திக்கும் புள்ளிகளை இணைக்கும் போது அது அந்த பக்கத்திற்கு செங்குத்தாக அமையும். அது அந்த பக்கத்திற்கு செங்குத்தாக இருக்கும். என்ன செய்தோம்? முதல்ல மொத்த நீளம், இதற்கு இடைப்பட்ட மொத்த நீளத்தை விட ஒரு சிறிய நீளத்தை எடுத்து கவராயத்துல மேலொரு வில் கீழொரு வில், அதே மாதிரி இந்த பக்கமாகவும் வைத்து மேலொரு வில் கீழொரு வில், விட்கள் சந்திக்கிற புள்ளிகளை வைத்து செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைத்து விட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்திற்கும் செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைக்கப்பட வேண்டும். செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைக்கப்பட வேண்டும். இந்த இடத்துல வைத்து மொத்த நீளத்தை விட சிறிய நீளம் எடுத்து மேலொரு வில் கீழொரு வில், அதே மாதிரி மொத்த நீளத்தை அதே நீளத்தை வைத்து கொண்டு இங்கு வைத்து இங்கு ஒரு வில் இங்கு ஒரு வில். சரியா? இப்படி விட்கள் வரைந்து அந்த விட்கள் சந்திக்கும் புள்ளிகளினூடாக ஒரு நேர்கோட்டை அமைப்பதன் மூலமாக செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைக்க முடியும். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த செங்குத்து இருசமக்கூறாக்கி இருக்குதானே, இந்த செங்குத்து இருசமக்கூறாக்கிகள் இரண்டும் சந்திக்கும் புள்ளியில் சென்று இரு சமக்கூறாக்கிகள் இரண்டும் சந்திக்கும் புள்ளியிலிருந்து, சரியா, அந்த புள்ளியை வந்து நம்ம ஏ அப்படின்னு குறிச்சுக்கொள்வோம். சரியா, ஏ அப்படின்னு குறிச்சுக்கொள்வோம். ஏயிலிருந்து ஏயில என்ன செய்யணும்னா உங்க கவராயத்தின் முள்ளை ஏயில வைக்கணும். ஏயில வைத்து இந்த இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி செங்குத்து வரைந்திருக்கிறோம் தானே, அதாவது கவராயத்தின் முள்ளை ஏயில் வைத்து கொண்டு கவராயத்தின் முள்ளை ஏயில் வைத்து கொண்டு பொருத்தமான ஆரை ஒன்று தெரிவு செய்ய வேண்டும். பொருத்தமான ஆரை ஒன்று தெரிவு செய்து இந்த வட்டத்தின் மூன்று புள்ளிகளுக்கூறாக செல்ற மாதிரி ஒரு வட்டம் வரைய வேண்டும். எப்படி அந்த பொருத்தமான ஆரை தெரிவு செய்யணும்னா கவராயத்தின் முள்ளை ஏயில வைத்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. சரியா, உங்களோட பென்சிலை வந்து கொஞ்சம் அந்த கவராயத்தின் அளவிடை அதிகரிக்கிறது குறைக்கிறதன் மூலமா அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க இந்த இடத்துல எடுங்க. சரியா, இந்த இடத்துல உங்க பென்சிலை கொண்டுட்டு வாங்க. கவராயத்தின் முள் இந்த ஏ இடத்துல இருக்கணும், இந்த இடத்துல உங்களோட ஆஹ் will pencil இருக்கணும். அதனை வைத்துக்கொண்டு இவ்வாறு சுற்று வட்டம் வரைய முடியும். இந்த முக்கோணத்தினை சுற்றி மூன்று உச்சிகளினூடாக செல்லக்கூடிய சுற்றுவட்டம் வரையலாம். நீங்க சில நேரம் உங்களுடைய அளவிடை வரையும் போது, சரியா, செங்குத்து சமக்கூறாக்கி ஏதாவது இந்த செங்குத்து சமக்கூறாக்கி ஆர் இது வரையும் போது ஏதாவது பிழை விட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வட்டம் இரண்டு புள்ளிகளுக்கூடாக செல்லக்கூடியதா இருக்கும். இன்னொன்னுல உள்ள இடைவெட்டி செல்லும், அல்லது இன்னொன்னுல என்ன செய்யணும்னா வெளிநோக்கி சென்று விடும். அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. சரியா, இதற்கேற்ற மாதிரி நம்ம வரைய போறோம். சரி, இன்னொரு முறை பார்ப்போம். ஆரம்பத்துல இருந்து என்ன மாதிரி சுற்றுவட்டம் வரைக்கணும். சுற்றுவட்டம் வரைகிறது அந்த அளவுக்கு கஷ்டமானது இல்ல, உள்வட்டம் மாதிரி அது வந்து ஒரு இலகுவான ப்ராசஸ் தான். யாதாயினும் இரு பக்கங்களுக்கு செங்குத்து இருசமக்கூறாக்கி அமைக்க வேண்டும். அந்த செங்குத்து இருசமக்கூறாக்கிகள் சந்திக்கும் புள்ளியிலிருந்து, சரியா, இந்த இடத்துல உங்களோட பென்சிலையும் இந்த சாரி இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளையும் இந்த இடத்துல பென்சிலையும் வைத்துக்கொண்டு அப்படியே வரையும் போது சரியா இந்த முக்கோணியின் மூன்று பக்கங்களினூடாகவும் செல்லக்கூடிய ஒரு சுற்றுவட்டம் உங்களுக்கு கிடைக்கும்.